இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைகாத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். எப்பயும் சொல்ற மாதிரி ஜோதிடம் என்பது மிகவும் அற்புதமான கலை. அதை ஆழ்ந்து உணர்ந்து அனுபவத்தை அனுதினமும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு ஜாதகம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலான ஜாதகம்னே சொல்லலாம். எப்போ நம்ம வந்து ஒரு தலைப்பு போடுவோம், சிக்கலான ஜாதகமும் அதற்கான தீர்வும் அப்படின்ற மாதிரி. இது பகுதி மூணு, ரெண்டு பகுதி போட்டிருப்போம் நம்ம சிக்கலான ஜாதகத்துக்கு. அப்படி மாதிரி இது ஒரு சிக்கல் தான். இது ஒரு ஆண் ஜாதகம். அப்ப இதுல இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய திருமண வாழ்க்கை, வேலை, வருமானம், இவருடைய குடும்ப சூழல், இதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் கொஞ்சம் டீப்பா. ஏன்னா ஒரு தலைப்பை மட்டும் வச்சு நம்ம அடிக்கடி பேசுவோம். இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு எல்லாத்தையுமே நம்ம சொல்லணும். கல்யாணம் எப்படி இருக்கும், வேலை எப்படி அமையும், இவருடைய குடும்ப நிலை எப்படி இருக்கும், வருமானத்தை பத்தி, எதிர்காலத்தை பத்தி இப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் அதுல கவர் பண்ற மாதிரியும் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்றதையும் நம்ம சொல்லணும். ஸோ அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிட்டு அந்த உதாரண ஜாதகத்தோடு நம்ம இன்னைக்கு அந்த தலைப்பை பார்ப்போம். எப்பயும் மாதிரி நம்ம அந்த உதாரண ஜாதகத்தை நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். இப்போ ஜாதகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எப்பயும் மாதிரி அவரோட டேட்டா பேஸ் சொல்லிடுவோம். இவருடைய அடிப்படை ஜாதக குறிப்பு. இது வந்து ஆண் ஜாதகங்க. ஆண் ஜாதகம் இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதியானம் மூணு மணி இருபது நிமிஷம் சென்னையில் பிறந்தவர். சரிங்களா? வயது வந்து முப்பத்தி மூன்று வயது மூன்று மாதம். ஆக மொத்தம் அதை நம்ம லேட் மேரேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான கிரக காரணிகள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இவருக்கு நட்சத்திரமா வந்திருக்கிறது அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம், மேஷ ராசி, ரிஷப லக்னம், கேது தசா இருப்பு ஒரு வருடம் மூன்று மாதம் இருபத்தி ஐந்து நாட்கள். இதுதான் இவருடைய அடிப்படை ஜாதக குறிப்பு. சரிங்களா? இப்ப பார்த்தோம்னா டைரக்டா அவருடைய ஜாதகத்துக்கு ராசி கட்டத்துக்கு போயிடுவோம். லக்னம் முதல்ல, லக்னம் லக்னாதிபதி ரெண்டு பேரையும் எடுத்துக்குவோம். லக்னமா வந்திருக்கிறது ரிஷப லக்னம். ரிஷப லக்னம்னு சொல்லும்போது லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கு எட்டாம் பாவத்தில். சரியா? லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கு எட்டில், இரண்டு ஐந்து ஐந்தாம் அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டில். சரிங்களா? லக்னாதிபதி எட்டுல அஞ்சு கூடிய கிரகம் யாரு? புதன்.
எட்டில், ஒன்பதாம் அதிபதி சனி ஆட்சி. சரிங்களா? பாக்கியாதிபதி ஆட்சி ஒழு. அப்ப இதுல லக்னம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் திரிகோண ஸ்தானங்களுக்கு அதிபதிகளாகிய சுக்கிரனும் புதனும் மறைந்த இடத்தில் எட்டுல மறைஞ்சிருக்கு. ஏதான கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்கான்னு பார்க்கணும். அப்ப பரிவர்த்தனைன்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஏதான ஒரு விஷயங்கள் நியூட்ரல் ஆகும். இந்த ஜாதகத்துல எந்த கிரகங்களும் பரிவர்த்தனை இல்லை, பரிவர்த்தனை அமைப்புகளில் இல்லை. அதே மாதிரி பாவக்கோள்களோட குறுகிய பாகையில் எப்படி சூரியனோட அஸ்தங்கம், வக்ரம் பிளஸ் இணைவு, கிரகண தோஷம், இந்த அமைப்புகள்ல ஏதனா கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, புதன் வந்து வக்ரம் ஆயிருக்கார். லக்னாதி லக்னாதிபதி வந்து சுக்கிரன், லக்னாதிபதிக்கு எந்த நிலையும் இல்லை, அஸ்தங்கம் வக்ரம் கிடையாது. புதன் வக்ரம் ஆயிருக்கார், அஸ்தமனம் ஆயிருக்கார், அஸ்தங்கம் ஆயிருக்கார். செவ்வாய் வக்ரம், குரு வக்ரம். சரிங்களா? இப்போ குருவும் செவ்வாயும் வக்ரம் பெற்ற அமைப்பு, புதன் அஸ்தங்கதம், இரண்டாவதாக வக்ரம், ரெண்டும் ஆயிருக்கார். சரிங்களா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா டைரக்டா என்ன செய்வோம், இப்ப லக்னத்தை பார்த்தாச்சு. லக்னம் அஞ்சாம் அதிபதி எட்டுல, அதே மாதிரி சூரியன் லக்னத்துக்கு நான்காம் அதிபதியா இருந்து எட்டாம் பாவத்துல, அதே மாதிரி லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி ராகு காம்பினேஷன். இங்க இதை நம்ம பார்க்கணும், சனி ராகு இருக்கிறதுனால பார்க்கணும். உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் ஐந்து டிகிரி முப்பத்தெட்டு மினிட்ல இருக்கார் ராகு. சரிங்களா? அதே மாதிரி சனி நிக்கிறது உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒரு டிகிரி இருபத்தி மூன்று மினிட்ல இருக்கார் சனி. அப்ப நான்கு டிகிரிக்குள்ளார சனி வந்து என்ன ஆகுறாரு பாருங்க, ராகு கிட்ட போறார், ராகுவை நோக்கி போறார், ராகு சனியை நோக்கி வர்றார். அப்ப சனி என்ன ஆகுறாருன்னா ராகுவோட பிடிக்குள்ளார போறார், கிரகண அமைப்புக்குள்ளார போறார். அது ஏற்கனவே சனி பாப கிரகம், இருள் கிரகம், மேலும் இருள் சூழக்கூடிய அமைப்புன்னு சொல்லக்கூடிய ராகுவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போறார். அப்ப கிரகண தோஷத்துக்குள்ளார போறார் சனி. இருந்தாலும் அதை குரு பார்த்திருக்கார். சரிங்களா? குரு வக்ரம் ஆயிருக்கார் அப்படின்றது முக்கியம். குருவும் கேதுவும் இருக்கிறதையும் எடுத்துக்கணும். குரு நிக்கிறது ஆயில்யம் ஒண்ணு பதினெட்டு டிகிரி முப்பத்தி ஒன்பது மினிட்டு, கேது நிக்கிறது பூசம் ஒண்ணு ஐந்து டிகிரி முப்பத்தெட்டு மினிட்டு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா குருக்கும் கேதுக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று பாகை வித்தியாச அளவு இருக்கு, பதிமூன்று டிகிரி வித்தியாசம் இருக்கு. ஸோ இப்ப குரு அகப்படலை கேதுக்குள்ளார அப்படின்னு சொல்லலாம். பத்து டிகிரிக்குள்ளார இருந்ததுன்னா அது கிரகண அமைப்புக்குள்ளார போகும். ஆனா குரு வக்ரமாயிருக்கார், கேது கிட்ட பக்கத்துல இருக்கிறதுன்றது வந்து பரவாயில்ல. ஆனா அது அஷ்டமாதிபதி குரு தசை வரணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப நடக்கிற தசா புத்தி எடுத்துக்குவோம், இவரோட நிகழ்வுக்கு போயிடுவோம். இப்ப கிரக அமைப்புகளை பார்த்தாச்சு. இப்ப சந்திரன், சந்திரன் தசை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் சந்திர மகா தசைங்க, பத்து வருஷம். முதல்ல சந்திரன் இந்த லக்னத்துக்கு யாரு அப்படின்றது முக்கியம். லக்ன ஆதிபத்தியத்திற்கு அசுப கோள். இந்த லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி, இது ஒரு ஸ்திர லக்னம், மூன்றாம் அதிபதி மாரகாதிபதி. சரிங்களா? மூன்றாம் அதிபதி மாரகாதிபதி, ஒன்பதாம் அதிபதி இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி. மூன்றாம் இடமும் எட்டாம் இடமும் ரிஷப லக்னத்திற்கு அசுபஸ்தானங்கள். அந்த இரு கிரகங்களாகிய சந்திரனும் குருவும் ஆதிபத்திய அசுப கிரகங்கள். சந்திரனும் குருவும் ரிஷப லக்னத்திற்கு வேதைகள், வேதை கிரகங்கள்னு சொல்லலாம். அதான் பாசகன், வேதகன், போதகன், காரகன்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த அடிப்படையில குருவும் சந்திரனும் இந்த லக்னத்திற்கு மாரகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. இரண்டாவதாக பாதகாதிபதியாகிய சனி பகவான். இப்ப இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஜாதகருக்கு கெடுக்கக்கூடியது. இதுல விதிவிலக்காக லக்னத்திற்கு ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதியாகிய சனி முழு சுபகிரகம் என்பதால் பாதகத்தை குறைத்துக் கொள்வார். ஒரு கேந்திராதிபதி மற்றொரு திரிகோணாதிபதியாக வரும்போது பெரிய கெடுபலன்களை செய்வதில்லை. அந்த அடிப்படையில் சனி பகவான் கெடுபலனை செய்வாரா அப்படின்னா அது தசை இருந்தா பார்க்கலாம். ஈவன் சனி பெரிய கெடுபலனை செய்ய மாட்டார். ஆனா ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால காரகத்தை டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? தொழில் செய்யக்கூடாது, பெருசா பூமை பாய் கடைசியில கீழே போட்டுரும். இரண்டாவது ஒன்பதாம் அதிபதின்றதுனால தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் காரக கிரகமாகிய சூரியன் எட்டில் இருப்பது இந்த அமைப்புகளில் ரொம்ப நெகட்டிவான கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜாதகருக்கு தந்தை இல்லை என்ப ஒரு நிலை உண்டு. இப்போ இவருக்கு நடக்கிறது சந்திர தசை. சந்திரன் நம்ம எப்படி எடுக்கலாம்? சந்திரன் நிக்கிற வீடு வீட்டதிபதி, இரண்டாவதாக சந்திரன் வாங்கிய நட்சத்திரம், பார்த்த கிரகங்கள், இப்படிலாம் நம்ம எடுக்கணும். சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம். எப்படி? அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம், வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய். சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகமாகிய செவ்வாய் வக்ரம் பெற்ற அமைப்பு. சரிங்களா? பாருங்க, லக்னத்தை லக்னம் ஏறி இருக்கார். சந்திரன் நிற்பது கேதோட நட்சத்திரம், கேது நிற்கிறது லக்னத்துக்கு மூணுல. அப்ப மாரக பாதக ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மூன்றாம் அதிபதியாக இருந்து பனிரெண்டாம் பாவத்தில் கேதுவுடைய நட்சத்திரம், கேது மூன்றாம் பாவத்துல. கேது எந்த விஷயத்தையும் சுருக்கக்கூடியது, திருப்தியற்ற நிலைகளை தரக்கூடியது, கெடுபலங்களை செய்யக்கூடிய கிரகம், அலோன்ஃபில் தனித்து விடுவது, சந்நியாசமாக்குவது, இந்த மாதிரி பல விதிகள்ல கேது நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியது. சந்திரன் நிக்கிறது கேதுவோட நட்சத்திரம், கேது நிக்கிறது அப்படின்றது லக்ன பாவத்துக்கு மூணாம் இடம். சரிங்களா? இப்ப கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. இப்ப என்ன செய்வோம்? கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாராயிடுறார்? திருப்பி சந்திரனாவே இண்டிகேட் ஆகிறார். கேது நிக்கிற நட்சத்திரம் என்ன ஆகுது? பூச நட்சத்திரம். லக்ன ஆதிபத்தியத்திற்கு பாபத்துவம் பெற்று, எங்க பாருங்க, ராகுவோட சேர்ந்து கெட்டு போய் ஒன்பதுல நிக்கிறான். இப்ப என்ன செய்யணும்னா இந்த ஜாதகர், அது குரு வேற பார்த்திருக்காரு, இவர் வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடாது. ஏன்னா அது மூன்றாம் இடம்னு சொல்லும்போது மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு இல்லையா? சந்திரன் மூணு பன்னெண்டுக்கு அதிபதி, மூணாம் இடத்துக்கு அதிபதியா இருந்து பன்னெண்டுல மறைஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதி லக்னம் ஏறி இருக்கிறதுனால இவரு உள்ளூர்ல இருந்தாருன்னா இவருக்கு சாதக சூழல்கள் இருக்காது. ஏன்னா அஞ்சாம் அதிபதி எட்டுல, லக்னாதிபதி எட்டுல, திசையும் பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து திசை நடத்துது. வீடு கொடுத்த கால் கொடுத்த கிரகங்கள் பன்னெண்டுக்கு அதிபதி லக்னம் ஏறி இருக்கிறது, கால் கொடுத்த கிரகம் கேது மூணாம் இடம். அப்ப மறைவு ஸ்தானங்களில் பெரும்பாலுமான கிரகங்கள் இருந்து ஜாதகரை வழி நடத்துகிறது என்பதால் ஜாதகர் உள்ளூரில் இல்லாமல் வெளியூரில் அல்லது வெளி மாநிலங்களில் இருந்தால் நன்மை தரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு கிரகங்கள் சொல்லுது. ஆனா இவர் வெளியூர் போவாரா அப்படின்றது பாயிண்ட். இவர் வெளியூர் போக மாட்டார். ஏன்னா இங்க பாருங்க, சந்திரன் நிற்பது லக்னத்துக்கு பன்னெண்டுல, பன்னெண்டாம் அதிபதி லக்னம் ஏறிட்டான். எப்படி பன்னெண்டாம் அதிபதி லக்னம் ஏறினது? வருமானத்திற்கு விரயஸ்தானம். அப்ப வருமானத்தை இவரே குறைச்சிக்குவார். நான் போக மாட்டேன், எனக்கு சம்பாதனை தேவையில்லை, நான் லக்னம் ஏற பன்னெண்டு கூட லக்னம் ஏறிட்டான். ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். ஜீவனத்துக்கு பன்னெண்டாம் இடம் சனி. சரிங்களா? இப்ப சனி இண்டிகேட் ஆகுது. ஏன்னா கேது நிக்கிறது சனி நட்சத்திரம். கேதுக்கு சொந்த வீடு இல்லைன்னா சனி எடுக்கிறோம். குருவும் பார்த்துருக்கு அந்த இடத்துல, ராகுவோட சேர்ந்துருக்கு. ரொம்ப புடிவாத குணம் உள்ளவர், வருமானத்திற்காக வெளியூர் வெளிமாநிலம் செல்ல மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்ப சந்திர மகா தசை எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். ஆனா ஜாதகர் தனக்குள்ள ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்திக்கணும். கொஞ்சம் கடினமான விஷயங்களை மேற்கொண்டால், மனதை கட்டுப்படுத்தினால், மனதை ஆண்டால் கட்டாயம் வெளியூர் போகலாம், வெளிமாநிலம் போகலாம். குறைஞ்ச சம்பளமா இருந்தாலும் குறைஞ்ச காலங்கள் வெளியில இருந்தாங்க சந்திர தசை இவர் வென்றெடுத்து வெளியே வந்து விடலாம் என்பது அடிப்படை கருத்து. சந்திர தசை இவருக்கு நல்ல பலன் செய்யறதுக்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. மூன்றாம் அதிபதி சந்திரன், மாரகாதிபதி, கெட்டவன் கெடணும். கெட்ட கிரகம் பன்னெண்டுல போய் கெட்டு போச்சு. ஆனா திருப்பி என்ன ஆயிடுது பாருங்க, வீடு கொடுத்தவனும் கால் கொடுத்தவனும் சந்திரனுக்கு கால் கொடுத்த கிரகம் பாருங்க, சந்திரனுக்கு கேந்திரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறது. வீடு கொடுத்தது சந்திரனுக்கு ரெண்டுல. இது லக்னமும் மூணாம் பாவமும் சம்பந்தப்பட்டுருச்சு. அப்ப இவருடன் உடன் பிறந்தவர்கள் கடினமான சூழ்நிலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப இவரை பார்த்தாலே வெறுப்பு வர மாதிரியும் டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். லக்னத்துல வக்ர கிரகங்கள் இருந்தாலுமே அவங்க சொல் பேச்சு யார் சொல் சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க. லக்னத்துல செவ்வாய் வக்ரமாயிருக்கு, லக்னாதிபதி எட்டுல இருக்கு. லக்னத்தை சுப கிரகங்கள் எதனா பார்த்துருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு போவாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இவர் வருமானத்தை கெடுக்கக்கூடியவங்க. ரெண்டுக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு ஏழுல இருந்தாலும் கூட ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரம் பெற்றிருந்தாலும் லக்னத்திற்கு மறைந்திருக்கிறது. தசாநாதனுக்கு ஒன்பதுல, சரிங்களா, சந்திரனுக்கு ஒன்பதுல. சுபகிரகங்கள் எதனும் பார்த்திருந்தாலும் அந்த புதன் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணி விட்டுரும். பரவாயில்ல கிளம்பு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கன்னு சொல்லும். அது லக்னத்துக்கு எட்டுல மறைஞ்சதுன்றது பெரிய நெகட்டிவ். அது வக்கரம் வேற ஆயிருக்கு, அஸ்தங்கம் வேற ஆயிருக்கு சூரியன் கிட்ட. அப்ப சூரியனும் ரிஷப லக்னத்துக்கு பெரிய சுப பலன் செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அப்ப இவருக்கு சந்திர தசை நடக்குது. சந்திர தசை முடிஞ்ச உடனே செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை முடிஞ்ச ராகு தசை வரும். ராகு தசை இவருக்கு பாசிட்டிவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் தசையும் ஆவரேஜா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வக்ரம் ஆயிடுச்சு. சரிங்களா? செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு பாருங்க, சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சிருந்தாலும் கூட ரூலிங் பிளானட் ஆயிட்டார். ஆறாம் அதிபதியாகவும் ஆறார் அந்த லக்னத்துக்கு சுக்கிரன். சரிங்களா? வீடு கொடுத்தோம். செவ்வாய் நிக்கிற நட்சத்திரத்தையும் எடுத்துக்கணும். செவ்வாய் தசைக்கு செவ்வாய் நிக்கிற நட்சத்திரம் பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம். அதுவும் சூரியனா இருந்து லக்னத்துக்கு நான்காம் ஆதிபத்தியம் பெற்று எட்டில் மறையக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? அப்ப செவ்வாய் தசை வக்கரமாயிருக்கிறதுனால கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் மாத்திக்குவார். ஆனா சந்திர தசை கொஞ்சம் நெகட்டிவ் தான் பண்ணோம். கண்டிப்பா அவர் வந்து நிறைய கடுமையான முயற்சி எடுத்து மனதை கட்டுப்படுத்தி வெளியே செல்ல வேண்டும் என்பது அடிப்படை.
ஆஹ் வாய்ப்பு இது. சரிங்களா? இவர் போனா நல்லது. சரி, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஜாதகருக்கு? லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வக்கரம் பெற்று லக்னம் ஏறி இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னத்தில் நிற்கக்கூடிய கிரகம் சுக ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லும்போது நான்காம் இடத்துக்கு அதிபதியாகிய கிருத்திகை நட்சத்திரத்துல நிற்கிறார் செவ்வாய். வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன். பாருங்க, கால் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் ரெண்டு பேரும் யாருன்னு பாருங்க. செவ்வாய்க்கு நட்சத்திர கால் கொடுத்தது சூரியன், கால் கொடுத்தது சுக்கிரன். இப்ப சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்துருக்காங்களா? அப்ப நல்ல மனைவியா வருவாங்க, கொஞ்சம் தூரத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பா செவ்வாய் திசையில நல்ல மனைவியா வருவாங்க. செவ்வாய் திசைனா ரொம்ப லேட் ஆயிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சந்திர திசையிலே திருமணத்துக்கான அமைப்புகள் இருக்கிறது. சந்திர திசையில் ஆஹ் எப்போ வரும்னு சொல்லிடுவோம். சந்திர திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கு இப்போ. கேது புத்தி அப்படின்னு சொல்லும்போது இதுக்குள்ளாரே கல்யாணம் பண்ணா நல்லது, புதன் புத்தியிலே கல்யாணம் பண்ணா நல்லது. ஏன்னா லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு குடும்பாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி ஒரு அஞ்சு கூட சேர்ந்து இருக்கிறதுனால அஸ்தங்கம் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால இப்ப கண்டிப்பா புதன் புத்தியில கல்யாணம் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்ப பண்ண முடியலன்னா கேது புத்தியில பெருசா நல்ல சப்போர்ட்டிங்கா இருக்காது. அடுத்து சுக்கிர புத்தியில தான் கல்யாணம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கல்யாணம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைக்குள்ளார திருமணம் செய்தால் நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல மனைவியாக வருவார். மனைவி சொல் பேச்சு அந்த நபர் கேட்டாருன்னா இன்னும் வாழ்க்கையில நல்லா இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு, நல்ல பொண்ணாவே வரும். கல்யாணத்தை பத்தி கவலை இல்லை. வீடு இருக்கும் இடத்திலிருந்து வடக்கு வடகிழக்கு திசைகளில் பெண் பார்த்தால் நல்ல அமைப்பில் வருவார். ஏன்னா அஞ்சாம் அதிபதி புதன் இண்டிகேட் ஆயிடுறார். சரிங்களா? வடகிழக்கு அப்படின்னா சூரியன் வந்துடும், வடக்கும் சேர்ந்து வரும். சரிங்களா? தப்பு கிடையாது. ஸோ ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து இருப்பது என்பது கண்டிப்பா இன்னும் நல்ல அமைப்பை தரும். ஏழாம் இடத்துக்கு சுபர் பார்வை இருக்கிறதுன்றது நல்லது. ஏழாம் இடத்தை செவ்வாயும் பார்த்திருக்காரு. சரிங்களா? அது வக்கரம் பெற்றிருக்கு பாபக்கோள். குரு வந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா அவருக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமைவதற்கு நாமும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அப்ப வேலைன்றது சந்திர திசை டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் வெளியூர் வெளிமாநிலம் போயே ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு. கட்டாயம் வந்து கல்யாணம்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலைக்குள்ளார பண்ணா இன்னும் நல்லது. அதுக்கு பிறகு அப்புறம் கேது புத்தியில கல்யாணம் பண்ண முடியாது, சுக்கிர புத்தியில தான் கல்யாணம் பண்ண முடியும். அது ஒரு அமைப்பு. அப்ப வேலை திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இப்ப ஜாதகருடைய புடிவாத குணம் அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் நிக்கிறது, லக்னாதிபதி எட்டுல இருக்கிறது, இவர் மற்றவர் சொல் பேச்சை கேட்க மாட்டார், தனக்கு தானே முடிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா சென்டிமெண்ட் இடியட்டுன்னு சொல்லுவாங்க. லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா பாசத்துக்கு அடிமை. இவர்கிட்ட கோபமா சொல்றதை விட பாசமா சொன்னா அவர் கண்டிப்பா கேட்பார். ஏன்னா லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்க எல்லாம் மூர்கனா இருப்பாங்க, டக்குன்னு ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க, கூர்மையான குணம் உள்ளவர்கள், தாக்கி பேசக்கூடியவர்கள், மற்றவர் மனம் புண்படும் போல் நடந்து கொள்பவர்கள்லாம் சொல்லலாம். இப்ப லக்னத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஸ்மார்ட்டா பேசினா இவரை சக்சஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்றது ஒரு அமைப்பு. சரி, தீய பழக்க வழக்கங்கள் ஜாதகருக்கு இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் பாவம் கெட்டு போயிருக்கு. பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் வக்கரம் பெற்று கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லும்போது ச- சூரியனோட நட்சத்திரம். செவ்வாய் லக்னத்துல வீடு கொடுத்த கிரகமும் கால் கொடுத்த கிரகமும் ஒன்னா எட்டாம் பாவத்துக்கு போயிட்டாங்க. பன்னெண்டுல நீர்கோளாகிய சந்திரன் மூணாம் அதிபதி கெட்டு போய் நிக்குதாங்க போய் கேது கால் வாங்கி. அப்ப போதை வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அது மாத்திக்கலாம். அது சந்திரதசை முடிஞ்ச உடனே ஓரளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துடும். சந்திரதசை எப்போ முடியுன்றது முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சந்திரதசை முடியுது. ஜாதகருக்கு இப்போ முப்பத்தி மூணு வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இவருக்கு என்ன வயசு ஆகும்? நாலு வருஷம் பொறுத்து முப்பத்தி ஏழு வயசு முடிஞ்சோம், முப்பத்தெட்டு வயசு நடக்கும். சரிங்களா? ஆனா சந்திரதசையில கல்யாணம் உண்டு, புதன் புத்தியில பண்ணிடலான்றது ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிமாநிலம் சென்றால் ஜாதகனுடைய அமைப்பு கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். இவர் ஜாதகப்படி தாயாரினுடைய உடல்நிலை சுமாராக இருக்கும். தாயாரினுடைய அரவணைப்பு இவருக்கு கூடுதலா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் லக்னாதிபதி கூட சேர்ந்து நிக்குது குரு வீட்டுல போய். இன்னொன்னு, சூரியன் நிக்கிற நட்சத்திரம் பாருங்க, கேதுவோட நட்சத்திரம். எந்த வகையிலேயாவது இந்த சூரியன் நாலாம் அதிபதியா இருந்து குரு கூட சம்மந்தப்பட்டணும், வீடு கொடுத்தவன் கூட. அப்ப தாயாருடைய அரவணைப்பு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏகபுத்திரன், ஆஹ் பெண்கள் கூடுதல், இவர் இவர் கூட உடன் பிறந்த சகோதரிகள் நாலு பேர் இருக்காங்க. அது இல்லாம இவர் ஒரு ஒரே பையன். சரிங்களா? அப்ப அம்மாவுக்கு வந்து இவர் மேல கூடுதல் பாசம். தாய் பிள்ளை மேல் பாசம் வைப்பது தப்பு இல்லை என்ன, ஆனா அதை அந்த பையன் அந்த குழந்தை அதை பயன்படுத்தி கொண்டு வேலைக்கும் செல்லாமல் குடும்பத்திலே அமர்ந்து கொண்டு தேவையில்லாத இடர் இடையூறுகளையும் இடர்பாடுகளையும் செய்வதும் மற்றவர் மனம் புண்படும் நான் நடந்து கொள்வது என்பதும் ஆகச்சிறந்த விளக்கம் இல்லை, விஷயமா இருக்காது. அப்ப வெளியூர் போயிடணும், வெளிமாநிலம் போயிடணும் அப்படின்னா அவரை துரத்தி விடுறதுன்றது வந்து நோக்கம் கிடையாது. இவருடைய ஜாதக அமைப்பு இப்படி இருக்கு, வெளியூர் போனாதான் இவருக்கு வருமானம், உத்தியோகம் புருஷ லட்சணம், வேலைக்கு போறது அப்படின்றது இவருக்கு இன்னும் ஆகச்சிறந்த நன்மைகளை செய்யும். திருமண வாழ்க்கைக்கு வித்திடும், வர பெண்ணு கூட அவர் நல்லபடியா மதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுய ஆளுமை திறன் உடையவர் இவர். லக்னத்துல செவ்வாய், லக்னம் நிக்கிற புள்ளி கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய் நிக்கிறது சூரியன் நட்சத்திரம், சூரியன் நிக்கிறது குரு வீடு, லக்னாதிபதி சூரியன் சேர்ந்து இருக்கிறது. சுய ஆளுமை திறன் உடையவர். அந்த ஆளுமை திறன் அப்படின்றது எப்போது வெளிப்படும் அப்படின்னா இவர் நல்ல வேலைக்கு போய் வருமானத்தை ஈட்டும் போதுதான் வெளிப்படும். படிச்ச நபர் இவர், இத்தனைக்கும் இன்ஜினியரிங் படிச்சிருக்கார். நாலாம் அதிபதி சூரியனாக இருந்து நாலாம் இடத்திற்கு திரிகோணம் பெற்று, சரிங்களா, இந்த மாதிரி பல நல்ல அமைப்புகள் பெற்ற ஜாதகம். நல்ல கல்வி, நல்ல அறிவு உள்ளவர். புதனும் சூரியனும் நாலாம் இடத்தோட புதன் சம்பந்தப்பட்டாலும் நல்ல கல்வி ஞானம் இருக்கும். சரி, லக்னாதிபதி வேற சேர்ந்திருக்கான். ஹையர் ஸ்டடின்னு சொல்ல சனி ராகு தொழில்முறை கல்வி, மெக்கானிக்கல் படிச்சிருக்கார். எங்க வேணாலும் போய் நல்லபடியா வேலை செய்யலாம். ஸோ வெளியூர் சென்றால் இவருடைய ஜாதக அமைப்புப்படி நல்லபடியான வருமானமும் குடும்ப சூழலும் நல்ல விதமான திருமணமும் அமைந்து வாழ்க்கையில் சிறப்புற வாழ்வார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன். இது போன்ற சிக்கலான ஜாதகங்கள் இருந்தால் எனக்கு அனுப்பி வைங்கள். நாம் வந்து அதுக்கு பிறகு நம்ம அதை ஆய்வு பண்ணி இது மாதிரி காணொலிகள் தருவோம். இது போன்ற பதிவுகளை கேட்கும், அதன் மூலமாக சந்தேகங்கள் கேட்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி.